கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய தியானத்திற்கு நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி மத்தேயு பதினொன்று பனிரெண்டு. பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுகிறது. பலவந்தம் பண்ணுகிறவர்கள் அதை பிடித்து கொள்ளுகிறார்கள். பலவந்தம் என்பதற்கு கட்டாயப்படுத்துதல் என்பது பொருள். ஜெபத்தில் பலவந்தப்படுத்துதல் என்பது போராடி கர்த்தரிடத்தில் கேட்பதாகும். யாக்கோபு ஜெபத்தில் தேவனை நோக்கி, நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடமாட்டேன் என்று பலவந்தம் பண்ணினார். அந்த ஜெபத்தை கேட்ட கர்த்தர் மனதுருகி யாக்கோபை ஆசீர்வதித்து அவனுக்கு இஸ்ரவேல் என்ற பெயரையும் சூட்டினார் என்று ஆதியாகமம் முப்பத்தி இரண்டு இருபத்தி நான்கு முதல் இருபத்தி எட்டு வரை பார்க்கிறோம். பரலோக ராஜ்யத்தை நாம் பலவந்தம் பண்ணுகிறதற்கு ஒரே ஒரு வழிதான் உண்டு. அதுதான் ஊக்கமான கருத்தான ஜெபமாகும். எனவே பதில் கிடைக்கும் வரை போராடி ஜெபிக்க வேண்டியது அவசியம். இதை பற்றி லூக்கா பதினாறு பதினாறில், அது முதல் தேவனுடைய ராஜ்யம் சுவிசேஷமாய் அறிவிக்கப்பட்டு வருகிறது, யாவரும் பலவந்தமாய் அதில் பிரவேசிக்கிறார்கள் என்று லூக்கா எழுதுகிறார். ஏனென்றால் எதிராளியாய் இருக்கிற சாத்தான் பரலோக ராஜ்யத்தில் நாம் பிரவேசித்து விடாதபடிக்கு என்னென்ன தடைகளை கொண்டு வர முடியுமோ அத்தனையும் கொண்டு வருகிறான். அவன் பயங்கரமான சோதனைகளை கொண்டு வந்து மனம் சோர்ந்து போகும்படி செய்கிறான். அது மாத்திரமல்ல, வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளும் நமக்கு விரோதமாய் போராடுகின்றன. எனவே பலவானை கட்டி அவனை மேற்கொள்ள ஊக்கமான ஜெபம் மிகவும் அவசியம். மோசே இஸ்ரவேல் ஜனங்களை வேத பிரமாணத்திற்கு உட்படுத்தும்படி இரண்டு முறை சீனாய் மலையிலே நாற்பது நாட்கள் வீதம் ஒன்றும் புசியாமலும் குடியாமலும் கர்த்தருடைய சமூகத்தில் விழுந்து மன்றாடினார் என்று உபாகமம் ஒன்பது ஒன்பது பதினெட்டு இருபத்தி ஐந்தில் பார்க்கிறோம். ஆனால் இஸ்ரவேல் ஜனங்களோ தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்து கர்த்தருடைய கோபாக்கினைக்கு உள்ளான போது மோசே தன் உயிரையும் பொருட்படுத்தாமல் இஸ்ரவேலருக்காக தேவ சமூகத்தில் போராடி பலவந்தம் பண்ணி ஜெபித்தார். இதைத்தான் எண்ணாகமம் பதினான்கு பதினேழு முதல் பத்தொன்பதில் கர்த்தர் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர் என்றும் குற்றமுள்ளவர்களை குற்றமற்றவர்களாக விடாமல் பிதாக்கள் செய்த அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்தில் மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவர் என்றும் நீர் சொல்லியிருக்கிறபடியே என் ஆண்டவருடைய வல்லமை பெரிதாய் விளங்குவதாக. உமது கிருபையினுடைய மகத்துவத்தின்படியும் எகிப்தை விட்டது முதல் இந்நாள் வரைக்கும் இந்த ஜனங்களுக்கு மன்னித்து வந்ததின் படியேயும் இந்த ஜனங்களின் அக்கிரமத்தை மன்னித்தருளும் என்றான் என்று பார்க்கிறோம்.
இப்படிப்பட்ட மோசேயினுடைய ஜெபத்தால் கர்த்தர் இஸ்ரவேலரின் பாவங்களை மன்னித்தார். அதே சமயம் கர்த்தருடைய உக்கிரமான கோபமும் தணிந்தது. இதைத்தான் ஏசாயா அறுபத்தி இரண்டு ஆறு ஏழில், கர்த்தரை பிரஸ்தாபம் பண்ணுகிறவர்களே, நீங்கள் அமெரிக்கையாய் இருக்கலாகாது. அவர் எருசலேமை ஸ்திரப்படுத்தி பூமியிலே அதை புகழ்ச்சியாக்கும் வரைக்கும் அவரை அமர்ந்திருக்க விடாதிருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அன்பானவர்களே, சாதாரணமான காரியங்களுக்கு நாம் சாதாரணமாய் ஜெபிக்கலாம். ஆனால் போராட வேண்டிய காரியங்களுக்காக நாம் போராடி பலவந்தம் பண்ணி ஜெபிக்க வேண்டும் என்பதை அறிந்தவர்களாய் மோசேயை போல ஜெபத்தில் போராடி ஜெபிக்க தேவன் தாமே நம் ஒவ்வொருவருக்கும் கிருபை புரிவாராக. ஆமேன். அல்லேலூயா.